அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். நூறு நாள் நூறு கேள்விகள்ல இது ஹாஜரா கேட்டிருந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று M C Q நாற்பத்தி எட்டாவது கேள்வி. தமிழ் கேள்வியோட ரீட் பண்ணி கொள்ளிலும். சோ நான் கேள்வியை ரீட் பண்ணி டைமை வீணாக்க விரும்பல, டிரெக்டா கன்செப்ட் வரேன். தமிழ் கேட்டிருக்கிற என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று இருக்குது, ஒரே ஸ்ப்ரிங் ஒன்று இருக்குது. இந்த ஸ்ப்ரிங் என்ன செய்யறாருன்னா ஒரு மீட்டர் இழுத்தீரார். இந்த ஸ்ப்ரிங் என்ன செய்யறார்? ஒரு மீட்டர் இழுத்தீரார். எனவே டிரெக்டா நான் மார்க் பண்றேன். சந்தர்ப்பம் ஒன்றுல சந்தர்ப்பம் ஒன்றுல ஸ்ப்ரிங் எத்தனை மீட்டர் இழுக்கப்பட்டிருக்குது? ஒரு மீட்டர் இழுக்கப்பட்டு. சோ சிம்பிளா சொல்றேன், இ சமன் ஒரு மீட்டர். அதே நேரம் சந்தர்ப்பம் இரண்டுல சந்தர்ப்பம் இரண்டுல தம்பி ஸ்ப்ரிங் இழுக்கப்பட்டிருக்குது, இரண்டு மீட்டர் இழுக்கப்பட்டிருக்குது. தம்பி ஒரு மீட்டர் இழுத்தா இந்த இடத்துல எனர்ஜி சொல்லப்படுது இ சொல்லு, கேபிட்டல் இ எனர்ஜி சொல்லுவோம். இங்க கேக்குறாரு எனர்ஜி, நான் இங்க இ டூன்னு சொல்லி சொல்றேன். இ டூட வேல்யூ என்னன்றதான் கேள்வி. சரியா? தம்பி எங்க எல்லாருக்கும் தெரியும் ஸ்பிரிங் கான்ஸ்டன்ட் will மாறிலி தெரியுமா தெரியாதா? இந்த கொரோனா மாஸ்க் எல்லாம் வச்சு தியரி கிளாஸ்ல வழங்கப்படுது. கொரோனா மாஸ்க் அப்ப எந்த மெட்டீரியல் தெரிவு செய்யணும், அது யங்கின் மட்டும் எவ்வளவு இருக்கணும், ஃபுல் டீடைலும் சொல்லி தந்து யங்ஸ் மாடியூல் எப்படி இருக்கணும் விளங்குது. சோ இப்ப இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரிங் என்ன செஞ்சிட ஒரு மீட்டர் இழுத்திடும், இங்க இரண்டு மீட்டர் இந்த ஸ்ப்ரிங்க இழுத்தி. சோ இப்ப வாரேன் கதைக்கு. தம்பி சந்தர்ப்பம் ஒன்றை நாம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இந்த இதை கருதினா E Saman half K E squared. So இங்கிருந்து நாம வரக்கூடியது E Saman half K, இட வேல்யூ என்ன? ஒரு மீட்டர். இதுல இருக்கு விளங்குறா? அதே போல நாங்க இங்க வருவோம் சந்தர்ப்பம் ரெண்டு. எங்க நான் சொல்றேன் இ டூன்னு சொல்லி, இ டூ சமன் ஹாஃப் கே, இது ஈண்டா நான் இதை சொல்றேன் இ டூன்னு சொல்லி, சந்தர்ப்பம் ரெண்டு நாள் இ டூ கே இ டூ ஸ்கொயர். எனவே capital E two is equal to half Spring constant K will மாறிலி K ஈட வர்க்கம் ஈன்னு சொல்லி சொல்றது இரண்டு மீட்டர். சோ இரண்டு மீட்டர் வர்க்கம். எனவே சிம்பிளா ஆன்சர் சொன்னா E two Saman half K இரண்டு மீட்டர் வர்க்கம். சோ நான் மீட்டரை விட்டுறேன், ரைட், இல்லாட்டி போடுறேன் நாலு மீட்டர் வர்க்கம். இந்த வில் மாறிலியும் சேர்த்துக் கொள்ளணும், வில் மாறிலி பெருமானம் என்ன தந்து ஐடியா விளங்குறா? இப்ப தம்பி நீங்க எனக்கு சொல்லுங்க, இந்த ஒரு மீட்டர் வர்க்கம் கண்டா திருமண ஆன்சர் எழுதணுமா? தேவையில்ல தானே. இது ஒரு மீட்டர் வர்க்கம் நினைக்க எழுதியிருந்தானே, ஏன்னா ஒன்று வர்க்கம் ஒன்று தானே. இப்ப நான் வாரேன் தம்பி, இது இரண்டுல இருந்து இத முதலாம் சமன்பாடு என்று, இத இரண்டாம் சமன்பாடு. இந்த சமன்பாடு இரண்டுங்கிறது தானே தம்பி. இந்த சமன்பாடு இரண்ட ரைட் நான் வந்து பிரிக்கிறேன் சமன்பாடு ஒன்றால் பிரிச்சால் கிடைக்க பெறுவது. சோ சமன்பாடு இரண்டுன்னு சொல்லி சொல்ற நேரம், சமன்பாடு இரண்டுன்னு சொல்லி சொல்ற நேரம் எனக்கு சொல்லிலும் இ டூ கீழ சமன்பாடு ஒன்றுன்ற நேரம் இ ஒன். எனவே தம்பி இ டூன்னு சொல்லி சொல்றது யாராக இருக்குது? ஹாஃப் கே நாலு மீட்டர் இருக்கு. கீழே இ ஒன்னு சொல்லி சொல்றது ஹாஃப் கே ஒரு மீட்டர் இருக்கு. எனவே இந்த இடத்துல இப்ப ஃபைனலா உங்களுக்கே சொல்லிடும் இ டூவின் கீழே இ ஒன், இ டூவின் கீழே இ தான் சொல்றோம்னா இ சாரி இ டூவின் கீழே இ ஹாஃப் எம் ஹாஃப் எம் என்ன செய்யணும்? சிம்பிளா வெட்டு. கேயும் கேயும் என்ன செய்யணும்? வெட்டு. மீட்டர் வர்க்கம் மீட்டர் வர்க்கம் என்ன செய்யணும்? வெட்டு. எனவே வெட்டினா எத்தனை சொல்லி வருது? நாலின் கீழே ஒன்றுன்னு சொல்லி வருது. சோ ஃபைனல் எனக்கு சொல்லிடும் இ டூன்னு சொல்லி சொல்றது, இ டூன்னு சொல்லி சொல்றது யாரு? நாலு இன்னு சொல்லி சொல்லு. எனவே எத்தனாவது ஆன்சர்? ஐந்தாவது ஆன்சர். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா சந்திப்போம். இதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ராஷித். ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த எஸ்எஃப்டியின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். எஸ்எஃப்டி பாடத்தில் இருபத்தி ஐந்து அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். M I T Colombo, City College Mawanella, T T I Malwana, Al Azhar project Thihariya, D T B Aluthgama மற்றும் ஆன்லைனூடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.